இளம் வயது முதல் பெரியவர் வரை வயது வித்தியாசமின்றி தாக்கக்கூடிய ஒன்றுதான் மாரடைப்பு. ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதற்கு சில மணி நேரங்கள் முன்பாகவோ, சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் முன்பாகவோ பல எச்சரிக்கை அறிகுறிகள் தோன்றும். அவை என்னென்ன அறிகுறிகள், அதனை எவ்வாறு கண்டறிவது என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஹார்ட் அட்டாக்கில் இருந்து தப்பி பிழைத்த பெண்களை கொண்டு ஹார்வர்ட் ஹெல்த் சர்வே ஒன்றை மேற்கொண்டது. அதில் பங்கேற்ற தொன்னூற்றி ஐந்து சதவீத பெண்கள் ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே சில சகஜமற்ற உணர்வுகளை அனுபவித்ததாக கூறியுள்ளனர். இதன் அடிப்படையில் அளவுக்கு அதிகமான சோர்வு, தூக்கமின்மை, மூச்சு திணறல், பலவீனம், அதிக வியர்வை, தலை சுற்றல் மற்றும் குமட்டல் ஆகியவை ஹார்ட் அட்டாக்கின் போது ஏற்படும் சில முக்கிய அறிகுறிகளாகும். இது குறித்ததான கூடுதல் விவரங்களை பிரபல இதய நோய் நிபுணர் சொக்கலிங்கத்திடம் சத்தியம் டிஜிட்டல் குழு கலந்துரையாடியது.
ஹார்ட் அட்டாக்ன்றது மாரடைப்புன்னு சொல்கிறோம்.
ஆமாங்க சார்.
இது வந்து எப்படின்னா சடனாக ஃபர்ஸ்ட் டைம் அட்டாக் வரலாம்.
ம். ம். Okay sir.
இருபத்தஞ்சி முப்பது இப்பெல்லாம் ஆண்கள் பெண்கள் இந்தியாவில் வந்து ரொம்ப அதிக அளவில் காணப்படுது. அதுவும் முக்கியமாக என்ன பண்ணுறாங்கன்னா தொண்ணூறு பேர் ஒரு மணி நேரத்துக்கு இறக்குறாங்க. பிட்வீன் இருபதுலேருந்து முப்பது வயது ஆண்கள் பெண்கள். அது ரொம்ப வருத்தமானதுமா. அதுக்கு வந்து நம்ம வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது தான் இது எல்லாமே நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோமா.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா இந்த அட்டாக்கு ஃபர்ஸ்ட் வர்றது அதை கண்டுபிடிச்சு தடுத்திருக்க முடியுமான்னா முக்கியமான கருத்து என்ன தெரியுமாம்மா, இன்னைக்கு நூறு பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது உலக அளவில், எங்க இருந்தாலும் சரி.
ம். ம்.
அந்த நூறு பேர்ல முப்பது சதவிகிதம் ஒன் தேர்டு வந்து டாக்டருங்களை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாதபடி சடனா இறந்துடுறாங்க.
ம்.
அதான் சடன் கார்டியாக் டெத். அது எவ்வளவுன்னா முப்பது சதவீதம்.
ம்.
மீதி பிழைத்திருந்த எழுபது சதவீதம் தான் எங்களை மாதிரி டாக்டர் கிட்ட ஹாஸ்பிட்டல்ல வர்றதெல்லாமே பிழைத்திருக்கின்ற எழுபது சதவீதம்.
சார்.
டாக்டர்கிட்ட கரெக்ட் டைம் வந்துட்டு அவங்களை காப்பாற்ற முடியும். இப்போ வந்து இந்த அட்டாக்குன்றதை வந்து தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மாரடைப்பு வர்றதே தடுத்தாதான் முடியும். அந்த மாரடைப்பை தடுக்கணும்ட்டு ஒரு முடிவோடு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒன்னே ஒன்று இதயம் வந்து நூறு வருடம் இயங்க வேண்டும் என்றால் அதுக்கு தேவை ஒன்றே ஒன்று, மகிழ்ச்சி மட்டும்.
ம்.
எந்த நிலையிலும் மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதையும் பாதிக்கவே பாதிக்காது.
ஓகேங்க சார்.
சரி, எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி இழக்கிறாங்க. மகிழ்ச்சி இழக்கும் பொழுது விலை மதிக்க முடியாத உயிரியே அவங்களே இழக்கிறாங்க.
ம்.
ஸோ என்ன ஆகுதுன்னா இப்போ வந்து நீங்க கேட்ட கேள்வி, இந்த அறிகுறிகள் தெரியுமான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அட்டாக் வர்றதுக்கு முந்தி முதல்ல எல்லாம் என்ன வரும், செஸ்ட்ல வலி வரும். அந்த வலி வந்து நடந்தா வரும். வலி வரும், மாறில அடைப்பு மாதிரி தான் அது பேரு மாரடைப்புன்னு பேரே வந்தது. அந்த டிஸ்கம்ஃபர்ட் வந்த உடனே அதுக்கு ஷோல்டருக்கு லெஃப்ட் சைட் ஷோல்டருக்கு பரவலாம், ரைட்டுக்கு பரவலாம், உள்ளங்கை கூட பரவலாம், மூச்சு வாங்கலாம், வேர்க்கும், படபடப்பு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும்.
ம். ஓகேங்க சார். ம்.
இதெல்லாம் வந்து அந்த அஞ்சைனான்னு பேரு. முதல்ல எப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் மேக்சிமம் எக்ஸசைஸ் பண்ணும்போது தான் வரும். அடுத்தது வந்து அது வந்து கிளாஸ் ஒன் அஞ்சைனா. கிளாஸ் டூன்றது கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணா கூட வந்துடும். கிளாஸ் த்ரீ வந்து minimal exertion, day to day thing. For example பல் விளக்குறது, சாப்பிட்றது, குளிக்கிறது, அதுல கூட சிவியரை வந்து கிளாஸ் த்ரீ, கிளாஸ் ஃபோர்ன்றது அட் ரெஸ்டே வந்துடும்.
ம்.
இது வந்து எஃபோர்ட் அஞ்சைனாவை நாலா பிரிக்கிறாங்கம்மா. ஆனால் இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்த பிறகு ஹார்ட் அட்டாக் வரணுன்ட்டு கிடையாது. அதான் முக்கியமானது.
ம்.
இப்போ எல்லாருக்குமே இந்த அறிகுறி வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சடன் கார்டியாக் டெத்தை எல்லாருமே தடுத்துட முடியும்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
அப்படி எல்லாருக்கும் வர்றதில்லை. ஏன்னா இந்த இந்த அடப்பு அஞ்சைனா வர்றதுக்கு காரணம், எந்த ரத்த குழாய் எழுபது சதவிகிதத்துக்கு மேல அந்த கொரோனரி ஆர்டரிஸ் அடப்பு போட்டாதான் சிம்டமே வரும்.
ம்.
எழுபதுலேருந்து எண்பது, எண்பதுலேருந்து தொண்ணூறு, தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு, அந்த அடப்பு கூட கூட அஞ்சைனா கிளாஸ் கூடிக்கிட்டே போயிடும். இந்த அடப்புலாம் வர்றதுக்கு குறைஞ்சு பதினைந்து வருடம் இருபது வருடம் ஆகும். சிறு வயதில் ஆண்கள் பெண்கள் அது வரத்துக்கு காரணம்னா என்னன்னா, இதய ரத்த குழல் உள்பாகத்தை சின்ன கீறல் மாதிரி வரும்.
ம். ம்.
அக்யூட் ஸ்ட்ரெஸ், சப்போஸ் யாரோ இறந்துடுறாங்க, பணம் இழந்துடுறாங்க, வேலை போயிடுது, இது அக்யூட் ஸ்ட்ரெஸ் நினைக்கிறது வந்து கிடைக்கல, ஏதோ ஒன்று அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸாக வரும்.
ஓ. ம். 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 ம்.
அந்த கீறல் வந்த உடனே அந்த ரத்த குழாயில் ரத்தம் உறைவுது.
ம்.
இது வந்து கொரோனரி த்ராம்போசிஸ். அது வந்தால் ரெண்டு நிமிடத்துல அவனுக்கு கொன்னுடுது. அந்த கொரோனரி த்ராம்போசிஸ கூட அவன் மகிழ்ச்சியா இருந்தான்னா அந்த த்ராம்போசிஸ், மகிழ்ச்சியா இருந்தா கீறலும் வராது, தாட்டம் வராது. ஸோ ரத்த குழாய் அடைப்படுதல் கொஞ்சம் கொஞ்சமா வர்றது, ரத்தம் உறையுதல் அக்யூட்டா வர்றது. இந்த அக்யூட்டா வரும்போது ரத்த குழாய் வேகமாக சுருங்க, ஸ்பாசம். அது மூணு தான் ஹார்ட் அட்டாக் வர காரணம்.
ம்.
இதை மூன்று மனதை மகிழ்ச்சியா வைத்துக் கொண்டு, அதான் அடிக்கடி சொல்றேன், மூணு ஊக்கல் உயிருடன் வாழ்வதற்கு: உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
ம்.
இந்த மூணு ஊக்கள் என்னன்னா, எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி. இந்த மூன்று ஊக்களை கடைபிடித்தால் இந்த மாரடைப்புன்றதை நூற்றுக்கு நூறு தடுக்க முடியும். மாரடைப்பு இல்லை, எல்லா வியாதிகளும் சரி, இன்க்ளூடிங் கேன்சர், ஆக்சிடென்ட் எல்லாம் மூணு ஊக்களை காப்பாற்ற முடியும். இது அக்யூட்டா வர்றது வந்து கொரோனரி த்ராம்போசிஸ். இது பெண்கள் அதிகம் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மிஞ்சல பெண்கள் வந்து மாதவிடாய் இருக்கின்ற வரை வரவே வராது, மெனோபாஸ் ஆன வரை. இப்ப வந்து பெண்களும் வந்து அந்த ஈஸ்ட்ரோஜனுடைய பெனிஃபிட் ஏன் போயிடுதுன்னா, அவங்களும் அட்ரினல் ஆக்டிவிட்டியை சுரக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் டென்ஷனா இருக்கிறது, கோவப்படுறது, கம்பேர் பண்றது, வருத்தப்படுறது.
ம். ம். ம்.
இந்த fast life, fast food, fast travel, fast கம்யூனிகேஷன்ல இதையும் ஃபாஸ்டா துடிச்சு அவங்களை ஈவன் கொன்று கூட விட்டுடுதுமா.
ம்.
எந்த நிலையிலும் மகிழ்ச்சி, அதற்கு அமைதி.
ம்.
அது அமைதியா இருக்குன்னா தன்னை அறிந்த நிலையில் இருக்கணுமா.
ஆரோக்கியம் சார்ந்த தகவல் மற்றும் மேலும் பல முக்கிய செய்திகளை அறிந்து கொள்ள சத்தியம் டிஜிட்டலுடன் எப்பொழுதும் இணைந்திருங்கள்.